வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டு 12 மணி டீ காஃபி சாப்பிட்டு என்ன கேட்டால் திட்டுவீங்க. தூக்கம் வரல. சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸோ சனிக்கிழமை வீக்கெண்டு, அதான் தூங்க கொஞ்சம் லேட் ஆகும். எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா சரியான மழை. இங்கே பாருங்க, மழை சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இந்த ஒரு 15 நிமிஷம் மழை பெஞ்சிருக்கும். அதுக்கே ரோட்டில் தண்ணி போகுது. காமிக்கிறேன். ஸ்ட்ரீட் எல்லாம் எரியல, தெரியுதுங்களா? முருங்கை மரம் இலையெல்லாம் அடிச்சுன்னு போகுது. நல்ல மழை, ஒரு 10 நிமிஷம் விடாம மழை பெஞ்சிட்டு சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. தெரில, எப்படி ஜூம் பண்ணுறதுன்னு தெரில. தெரியுதுங்களா? அங்கே தெரியும். தெரியுதுங்களா மழை? நல்ல மழை. நைட்டு 12 மணிக்கு தூங்காமல் இருக்கோம் பாருங்கள் நாங்கள். நான், ஒய்ஃபு, மருமக, பேரன், பையன் உட்காந்து பேசின்னு கீசின்னு அரட்டை அடிச்சுட்டு தூங்குறது லேட் ஆகும் எப்போவுமே. இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான். என்ன பேசிட்டு இருக்கேன்னா, இவன் பர்த்டே வருது, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி கூப்பிட்றது, ட்ரெஸ் எடுக்கிறது, அதை பற்றி தான் பேசிட்டு இருப்போம். அழுதுன்னு இருக்கான் இவன். இப்போ தூக்கம் வர ஆரம்பிச்சு பையனுக்கு. ஓகே, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? நைட்டு 12:15 மணி இப்போ. Okay, good night. Night 12:15, நல்ல மழை. சூரியன் என்ன பண்ணுறான் பார்க்கலாம். பிரியே, என்ன பண்ணுற? ஓ, ஒன்று கெடுக்கிறியா? ஏய், ஏன்டா தூக்கி அடிக்கிற? இந்த வெள்ளிக்கிழமை நைட்டெல்லாம் சூரிய கூட லேட்டாக தான் தூங்குவான் போல இருக்கு. சரி, குட் நைட். சரி, சரி, தூங்கு, தூங்கு. பாத்ரூம் தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று. 12:15. சரி, சரி, ஓகே, ஓகே. தெரியுதுங்களா தண்ணி? காயா மே, ரைட், ஓகே, ஓகே. நாளை காலை உண்ணப்பனி. உண்ணப்பனின்னா சுடு தண்ணி. தொவியா உண்ணப்பனி. கல்ல போல்டியா, கல்ல போல்டியா, கொஞ்சம் டோஸ். நாளை காலை 8 வாய். Good night. நாளை காலை தாடி மீசையோடு. நீ யாரு? யாரு? மாப்பிள்ளை. Good night, good night, good night. கலா, கலா, கலசலா, கல்லாசா, கலசலா, கலாசலா, கலசலா, கல்லாஸ். சிம்பு, சிம்பு, சிம்பு. Right, okay. இவந்தெல்லாம் நல்லா துவச்சி காய போட்டாச்சு. மழை பெய்யறதால உள்ளே போட்டதால் ஃபேன் போட்டு வந்துடும், நல்லா காஞ்சிரும். ஓகே சூரி, தூங்கு சூரி. நைட்டெல்லாம் லைட் எரிஞ்சுன்னு தான் இருக்கும், ஃபேன் சுற்றின்னு தான் இருக்கும். Good night, good night. Okay, சாய்ராமா, சாய்ராமா. இப்போ தான் மேலே பேரன் போனான். நல்லா அவன் கூட விளையாட்டு, செம்ம கலாட்டா.
அப்பாடி, மழை விட்டுற மாதிரி தெரியல, பெஞ்சினே தான் இருக்குது. இந்த மாதிரி நைட்டு மழை பெஞ்சு யாருக்கும் தொல்லை கிடையாது. ஜூம் பண்ணால் தெரியும், சரிங்களா? Okay, good night brothers and sisters. நாளைக்கு காலை பார்க்கலாம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பால் இருக்கா? சரி, பால் இருக்குங்க. வாழைப்பழம், வாழைப்பழம் இருக்கா? வாங்கி. ஆ, இருக்கு. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா நம்மளுக்கு திருப்தி. ஓகே, என்னடா இவன் நைட்டு வீடியோ போட நினைக்காதீங்க. நம்மளுக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ, போர் அடிக்குதோ, அப்போ வாங்க வாழைப்பழம் சாப்பிட்லாம். ரொம்ப லேட் இன்னைக்கு. இப்போ லேட்டாக எழுந்திரிக்கிறதா, காலைல லேட்டாக எழுந்திரிக்கிறது. இன்னமும் சொல்ல நினச்சேன், அதை நாளைக்கு பேசுகிறேன். அதான் திருப்பதி லட்டில் வந்து மாட்டு கொழுப்பு, அப்புறம் வந்து பன்னி கொழுப்பு, அப்புறம் பாமாயில் சேர்க்கறதா ஒரு பிரச்சனை எழுந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம நாளைக்கு பேசுவோம். இந்த திருப்பதி லட்டு கொடுத்தா நான் கண்ணை ஒத்தின்னு தான் சாப்பிடுவேன். அதில் இவ்வளோ கோல்மாலா, ஸ்கேமா, உண்மையாக பொய்யான்னு தெரில. அது ஒரு என்கொயரி வச்சுருக்காங்க, லேபில் டெஸ்டிங் கொடுத்துருக்காங்களாம். ஓகே, நாளைக்கு அதை பற்றி பேசலாம். நான் நியூஸ்லாம் வரும் இல்லையா? Okay, good night.
Good night.
Good night, good night. Good night இல்லை, இது குட் மார்னிங். 12 தாண்டிச்சு. மணி பாருங்கள்.